மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அவர்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் பரப்புரையில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய மதிப்பிற்குரிய அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்து பெருந்திரளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அறிவு சேர்ந்த பெருமக்களே, கடந்த நான்கு நாட்களுக்கும் மேலாக ஈரோட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலே நாம் தேர்தல் பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறோம். வீடு வீடாக தெருக்கள் முழுக்க நாம் சுற்றி வருகிறோம், மக்களை சந்திக்கிறோம். நாம் தமிழர் முன்வைக்கக்கூடிய அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை நாம சொல்றோம். நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்காக வாக்களிக்கணும்ன்ற தேவையை, காலத்தினுடைய கட்டாயத்தை நாம் மக்களுக்கு புரிய வைக்கிறோம். ஆனால் அறிவிச்ச பெருமக்களே, கடந்த நான்கு நாட்களாக ஒரு திமுக காரர்களையும் நாம் இந்த தொகுதியிலே பார்க்க முடியவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளிலே இவர்கள் செய்த சாதனை என்று பேசுவதற்கு ஒன்றுமில்லை. மாறாக இந்த தேர்தலை அவர்கள் முழுக்க முழுக்க நம்பி இருப்பது அவர்களுடைய மூதாதையர்கள் பெரியாரையோ அண்ணாவையோ யாரையும் நம்பி இல்லை, மாறாக காந்தியை நம்பி இருக்கிறாங்க. ஐநூறு ரூபாய் தாளை கொடுத்து காந்தி படத்தை காண்பித்து வாக்குகளை வாங்கி விடலாம், ஓட்டை வாங்கி விடலாம், நாம் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அறிவார்ந்த பெருமக்களை, நான் ஒன்றே ஒன்றை கேட்பேன். வாக்கு என்பது, ஓட்டு என்பது விலை மதிப்பற்ற உரிமை. இந்த உரிமை போராடி கிடைக்கப்பட்ட உரிமை. சாதாரணமாக ஓட்டு போடக்கூடிய உரிமை என்பது நமக்கு கிடைக்கல. அடிமை இந்தியாவில் வெள்ளக்காரன் ஆட்சி செய்யும் போது தேர்தல்கள் நடந்தது. அந்த தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய உரிமை என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்படவில்லை. யார் யாரு பெரிய கோடீஸ்வரனோ, மிட்டா மிராசோ, ஜமீன்தாரோ, யார் அன்னைக்கு இருக்கிற வெள்ளக்கார அரசுக்கு வரி கட்டுறானோ அவர்கள் தான் ஓட்டு போட முடியும் என்கிற நிலைமை அன்றைக்கு இருந்தது. பெண்களுக்கு அறவே வாக்குரிமை கிடையாது என்கிற நிலைமை இருந்தது. ஆனால் சுதந்திர இந்தியாவிற்கு பிறகாக எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோருக்கும் ஒரு உரிமைதான். முதலமைச்சராக இருக்கிறதுனால ஸ்டாலினுக்கு பத்து ஓட்டு கிடையாது, பிரதமராக இருக்கிறதுனால மோடிக்கு இருபது ஓட்டு கிடையாது, குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்முவுக்கு ஐம்பது ஓட்டு கிடையாது. நீ குடியமைச்சர், குடியரசுத் தலைவரோ முதலமைச்சரோ பிரதமரோ என்ன பொறுப்புல இருந்தாலும் ஒருவனுக்கு ஒரு ஓட்டு என்று எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று வரையறை செய்யப்பட்டது. சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் ஏழை கடந்து எல்லோருக்கும் ஒரு ஓட்டு என்று இன்றைக்கும் உள்ளது. அறிவார்ந்த பெருமக்களே, இந்த உரிமை என்பது சாதாரணமாக கிடைத்து விடவில்லை. நாம் நம்முடைய உரிமையை, அதனுடைய விலை மதிப்பை இன்னும் சொல்ல போனால் விலை மதிப்பற்ற அந்த தன்மையை நாம் உணராம இருக்கிறோம். இதன் வெளிப்பாடு என்ன? அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் வர்றான், ஐநூறு ரூபாய் கொடுக்கறான், ஆயிரம் ரூபாய் கொடுக்கறான், ஒரு சில பரிசு பொருட்களை கொடுக்கறான், நம்மளுடைய உரிமையை நாம் அடகு வச்சிடறோம். நான் ஒரே ஒரு கேள்வி எழுப்புறேன். ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடக்கூடிய என் அக்காமார்களே, என் அம்மாக்களே, என் அண்ணன்மார்களே, என் வயதை ஒத்த இளைஞர்களே, மாணவர்களே, இந்த ஆயிரம் ரூபாயை ஸ்டாலின் கையில கொடுத்து, இல்ல மோடி கையில கொடுத்து, இல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏன் கேவலம் ஒரு திமுக காரன் கவுன்சிலர் கையில இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து நீங்க இன்னொரு கட்சிக்கு திமுக இல்லாம இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போட திமுக காரன் போடுவானா? ஸ்டாலின் போடுவாரா? மாத்தி உதயசூரியனுக்கு போடாம ரெட்டலைக்கு போடுவாரா? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒளிவாங்கி சின்னத்துக்கு போடுவாரா? மாட்டார். ஏன்? நம்மளுடைய வாக்கு என்பது ஆயிரம் ரூபாய் மதிக்கத்தக்கது அல்ல, இது விலை மதிப்பற்றது என்று ஸ்டாலின் தொடங்கி கடைக்கோடி கவுன்சிலர் வரைக்கும் தெரியும். அப்ப ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டை விற்க கூடாது என்பது திமுக கவுன்சிலருக்கு தெரியுது, சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியுது, ஸ்டாலினுக்கு தெரியுது, அறிவார்ந்த நமக்கு ஏன் தெரியல? ஆயிரம் ரூபாய் நம்ம வாக்கினுடைய மதிப்பா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு வாக்கை விற்பதை விட வேற என்ன கேவலம் இருக்குது? அறிவாளர்களை நான் எளிமையான ஒரு கணக்கு சொல்றேன். எல்லார் வீட்டிலும் இன்றைக்கு குடிகாரர்கள் இருக்கிறாங்க. குடிகாரர்கள் இல்லாத வீடு இல்லை என்கிற நிலைமை இன்றைக்கு வந்துட்டு, வீட்டுல அப்பா மகன் தம்பி இருந்தா மூணு பேரும் குடிக்கிறான். உதாரணமா ஒரு சின்ன கணக்கு போடுவோம். கூலி வேலைக்கு போற ஒரு ஆளு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வைங்க. முப்பது நாள் வேலைக்கு போனாருன்னா பதினையாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அப்பா ஒரு குடும்பத்தை எளிமையாக நடத்திடலாம். ஆனா இவன் குடிகாரனாக இருந்தான்னா நானூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு நூறு ரூபாய் தான் வீட்டுக்கு போகும். அப்ப ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் வீட்டுக்கு போச்சுன்னா ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய். பதினையாயிரம் ரூபாய் போக வேண்டிய இடத்துல ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபாய் போகுது. மீதி பன்னெண்டாயிரம் ரூபாய் எங்க போகுது? டாஸ்மாக்கு போகுது. அப்ப ஒரு வீட்டிற்கு குறைந்தபட்ச கணக்குன்னு வச்சா கூட பனிரெண்டாயிரம் ரூபாய் டாஸ்மாக்கின் மூலியமாக நம்முடைய அப்பாக்களையும் அண்ணன்களையும் தம்பிகளையும் குடிக்க வைத்து பனிரெண்டாயிரம் ரூபாயை இந்த அரசாங்கம் சுருட்டி விட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறான் மகளிர் உரிமை தொகைன்னு. இது சாதனையா சோதனையா என்பதை அறிவுச்சிறந்த பெருமக்கள் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நான்கு ஆண்டுகளில் இவர்கள் செய்த சாதனை என்று ஒன்றுமில்லை. சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் என்று அத்துணையும் ஏறிவிட்டது. அறிவார்ந்த பெருமக்களே, நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை இன்றைக்கு எட்டரை லட்சம் கோடியாக ஆகிவிட்டது. இந்த நான்கு ஆண்டுகளிலே மட்டும் மூன்றரை லட்சம் கோடிகளை ஸ்டாலின் அரசு கடன் வாங்கி இருக்குது. கடன்கார பைய அரசாக மாற்றி நிறுத்தி இருக்குது. அறிவார்ந்த பெருமக்களே, இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பதவி காலம் என்பது வெறும் பதினைந்து மாதம். திமுகவினுடைய வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள் என்றால் ஏற்கனவே நூத்தி இருபத்தஞ்சு பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கா, நூத்தி இருபத்தி ஆறாவது இந்த டுபாக்கூர் போய் உட்காருங்க.
ஆனால் இதற்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளித்து ஒளிவாங்கி சின்னத்திலே உங்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளை தந்து எங்கள் அக்கா படித்தவர், பண்பட்டவர், இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக உழைக்கக்கூடிய அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளித்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து நீங்கள் அனுப்பினீர்கள் என்றால் உங்களுடைய குரலாக ஒலிப்பார்கள். அறிவார்ந்தவர்களே, காசு பணத்திற்கு விலை போய் விடாதீர்கள். அயோக்கியர்களுக்கு, மோசடிக்காரர்களுக்கு, திருடர்களுக்கு, ஊழல் பெருச்சாளிகளுக்கு நீங்கள் விலை போய் விடாமல் படித்தவர்களுக்கு, பண்பட்டவர்களுக்கு, நல்லவர்களுக்கு ஓட்டளியுங்கள், நல்லவர்களுக்கு வாக்கை செலுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.